aanmeegathagaval நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறந்தவர்களோட ஒரு 3 பொருளை வந்து நம்ம எப்பயும் பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தும் போது அதில் என்னென்ன பாதிப்புகள் நமக்கு உருவாகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கருட புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கிற ஒவ்வொரு உயிரினங்களுமே, ஒவ்வொரு ஜீவராசிகளும், ஒவ்வொரு மனிதர்களுமே பார்த்திங்கன்னா ஒரு நாள் இறப்பு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டிப்பாக அடைவாங்க அப்படிங்கிறத வந்து நிதர்சனமான உண்மையை நம்மெல்லாம் ஏற்றுக்கணும் அப்படின்னு கருட புராணத்தில் வந்து கிருஷ்ண பகவான் கூறியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது பிறப்பெடுக்கும் எல்லா உயிர்களும் இறந்து போயிடும் இல்லையா? இதில் வந்து நம்ம வாழ்கிற காலத்தில் நன்மை செஞ்சவங்களும் இருக்கும், தீமை செஞ்சவங்களும் இருக்கும். அதாவது நன்மை செஞ்சவங்களுக்கு இறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லாத ஒரு இறப்பாக இருக்கும். அவங்க சாகிறது வந்து ஒரு கஷ்டமான தருவாயில் இறந்து இருந்தாலும் அதுக்கு மேலே அவங்க சந்திக்கிற எதிர்கொள்கிற காலங்கள் வந்துட்டு அவங்களுக்கு சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் நன்மை நிறைஞ்சதாகவும் இருக்கும். அதாவது அதுவே தீயவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப ஈஸியாக எந்த கஷ்டமும் இல்லாமல் மரணித்தாலும் கூட அவங்கள வந்து யமதூதர்கள் நரக வழி பாதையில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த பாதை வந்து ரொம்ப கடுமையானதாகவும் வலி நிறைந்ததாகவும் இருக்கும். அதாவது அவங்க ஆத்மா வந்து அதிகமான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகும். இந்த மாதிரி எல்லாம் கிருஷ்ணர் கூறியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது இறந்தவங்களுக்கு ஒரு 3 பொருள் மேலே ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அதில் வந்து முதலாவதாக எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பயன்படுத்தின கடிகாரம், கை கடிகாரம், கையில் வாட்ச் கட்டியிருப்பாங்க இல்லையா, அது வந்து இப்போ அவங்க யூஸ் பண்ணது அவங்களுக்கான காலம் அதில் முடிஞ்சிருச்சு. அதை திருப்பி நாம் வந்து ரீயூஸ் பண்ணக்கூடாது. யாருக்காவது அதை தானமாக கொடுத்துட்றது வந்து நன்மை பயக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரண்டாவதாக அவங்க யூஸ் பண்ண நகைகள், இது ரொம்பவே முக்கியமானது. இந்த நகைகள் வந்துட்டு அவங்க இறந்தவங்களோடத நம்ம எடுத்து போட்டுக்கும் போது அவங்க இப்போ ஒரு நிறையா கொஞ்சம் வச்சுருக்காங்க நகை அப்படின்னா அதில் ஏதோ ஒரு நகை மேலே அவங்களுக்கு ஒரு விதமான ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த நகையை நம்ம அணிஞ்சிக்கும் போது கண்டிப்பாக அவங்க ஆத்மாவோட தாக்குதல் வந்து நம்ம மேலே இருக்கும். அதனால் நம்ம மனசளவில் நம்ம அதிகமாக பாதிப்படையலாம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த நகையை வந்து கோயில்களுக்கு தானம் கொடுத்துட்றது நல்லது. அப்படி தானம் கொடுக்க முடியாதவங்க அந்த நகையை மாற்றிட்டோ இல்லை அதையவே உருக்கிட்டோ வேறு நகையாக செஞ்சு போட்டுக்கிறது நன்மை பயக்கும். மூணாவதாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இறந்தவங்களோட ஆடைகளை வந்து நம்ம பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா இப்போ ஒரு மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உருவத்துக்கு மென்மேலும் அழகு சேர்க்கிறது அவங்களோட ஆடைகள், அவங்களோட அணிகலன்கள், அந்த மாதிரி விஷயங்கள் தான்.
அவங்களோட உருவத்துக்கு அழகு சேர்க்குற அந்த ஆடைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளைய நேரடியாக தாக்குறதுக்கான அபாயம், அதாவது அவங்களுடைய ஆத்மா வந்து நேரடியாக நம்மக்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க யூஸ் பண்ண ஆடைகளை வந்துட்டு நம்ம தானம் வழங்குறதோ இல்லை ஏதாவது ஒரு புனித நதியில் போயிட்டு நம்ம விட்டுட்டு வந்துடுறதோ அதுதான் நம்மளுக்கு ரொம்ப நன்மை பயக்கும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.